Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பல பேருக்கு பல் சொத்தை இருக்கும். அதனால் அவங்களால சிரிக்கவே முடியாது. மேல் பல்லாக இருக்கட்டும் கீழ்ப்பல்லாக இருக்கட்டும் எல்லா பல்லையும் சொத்தை வந்து அசிங்கமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சளாக கூட இருக்கலாம். அவங்களுக்கான ஒரு அழகான டிப்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன டிப்ஸ், எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த நாலே நாலு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்மளோட வாயை, அதாவது ஆயில் புல்லிங் பண்ணுறதுக்கு இந்த நல்லெண்ணெய் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். ரெண்டாவது என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா கல் உப்பு தான். நம்மளுடைய பல் சொத்தையை போக்குவதில் கல் உப்பும் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்கிறாங்க. மூணாவது லெமன் எடுத்திருக்கேன். நாலாவது மஞ்சத்தூள். நம்மளுடைய பல் மஞ்சளாக இருந்தாலும் சரி, அந்த மஞ்சளை போக்குறதுக்கு மஞ்சத்தூள் ஹெல்ப் பண்ணும். உப்புமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ உங்கள் பல்ல இருக்கிற அனைத்து சம்மந்தமான, அதாவது உங்கள் பல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்துக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக இந்த இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் ஒரு அற்புதமான ரெமெடி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டாச்சு. அதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது உப்பு, அடுத்து ஆஃப் லெமன் எடுத்துருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் பீட் பண்ணும்போதே நல்லெண்ணெய் வாசம் சூப்பராக வரும். உப்பு ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிடணும், அந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கல்லு கல்லாக இருக்கக்கூடாது. இதோ இப்படி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பெல்லாம் லைட்டாக கரைய ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா உங்கள் கையை, அதாவது கையை தொட்டு இந்த ஒரு விரலை வச்சு நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் பல்ல எங்கெங்கே சொத்தை இருக்கோ அங்கே ஃபுல்லாமே தொட்டு வச்சுக்கோங்க. தொட்டு வச்சிங்க அப்படின்னா உங்கள் பல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துடும். அந்த சொத்தை பல்ல இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வெளியே வந்துட்டு அந்த சொத்தையெல்லாம் மறைய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் எப்போ பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே ப்ரெஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியோ இல்லை ப்ரெஷ் பண்ணதுக்கு அப்புறமோ நீங்கள் பண்ணலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் இதை பண்ணக்கூடாது. ப்ரெஷ் பண்ணதுக்கு முன்னாடி இல்லாட்டி பின்னாடி இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
நல்லா டிப் பண்ணிவிட்டு ஒரு விரலை வச்சு டிப் பண்ணிட்டு எங்கே சொத்தை இருக்கோ அங்கே நீங்கள் பல்லில் இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கான ரிசல்ட்டு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.